Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் வியாசர்பாடி கர பாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள். இப்போ உங்களுக்கு இவ்வளோ நேரம் டவுட்டாக இருக்கும், ஒரு சந்தேகம் வரும். சிவப்பிரகாச சுவாமிகள்ங்கிறது இவரோட பேரு, அது என்ன கர பாத்திர? அதுக்கான விளக்கம் இன்னும் வரவே இல்லையே உங்களுக்கு தோணியிருக்கும். இப்போ வரும். இப்போ இவர் எங்கிருந்து கூட்டிட்டு வராங்க? பட்டினத்தார் சமாதியிலேருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு அவருடைய சகோதரர். எந்த குடும்பத்திலையும் தங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் துறவு நிலைக்கு செல்கிறார் அப்படின்னா சந்தோஷமா அனுப்பி வைக்க மாட்டாங்க. பையன் படிக்கணும், பெரிய கல்விமான் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும், பேரன் பேத்திகளை பார்க்கணும் அப்படிதான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் துறவு நிலைக்கு போனார்னா குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும், எல்லாரும் பதபதச்சு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டார் தமையனார். வாசல்ல வந்தாச்சு. அம்மா ஓடி வராங்க. அம்மா ஓடி வந்து என்னடா மகனே அப்படின்னு கேட்கறாங்க. வாடா வீட்டுக்குள்ள வாடா, சாப்பிடணும்டா நீ. அம்மாக்கு தான் கவலை. மகன் சாப்பிட்டானா, மகள் சாப்பிட்டாளா, இதுதான் அம்மாவுக்கு எப்பவுமே கவலை. நீ சாப்பிடவே இல்லையே, நீ சாப்பிடணுமே, வா வீட்டுக்குள்ள அப்படிங்கிறாங்க. சிவபிரகாச சுவாமிகள் வீட்டுக்குள்ள போகல. அம்மா கூப்பிட்டாங்கிற காரணத்துக்காக வந்தாச்சு, அம்மாவை பார்த்தாச்சு, வீட்டுக்குள்ள நான் வரல அப்படிங்கிற. என்னடா மகனே வீட்டுக்குள்ள வரலங்கிற, வா உட்காந்து சாப்பிடலாம். இல்லை நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன். எங்க? திண்ணை. கிராமத்து வீடுகள்ல அந்த நாட்கள்ல திண்ணைன்னு ஒன்று உண்டு. அந்த திண்ணை எதற்காக அப்படின்னா, அந்த வழியாக செல்கின்ற யாத்ரிகர்கள், வழிப்போக்கர்கள் அந்த திண்ணையில் அமர்ந்து கொண்டு சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு தங்களது பயணத்தை தொடரலாம் அப்படிங்கிறதுக்காக, ஒரு சமூக சேவைக்காக நல்ல எண்ணத்தோடு கட்டப்பட்டவைதான் திண்ணை. இன்னைக்கு திண்ணையே கிடையாது, எந்த வீடுகளும் திண்ணை கிடையாது. கிராமத்தில் வேணா பார்க்கலாம், கிராமங்கள்ல பார்க்கலாம். இவர் என்ன சொல்றார், நான் திண்ணையிலே உட்கார்றேங்கிறாரு. அம்மாவுக்கு தாங்க முடியல சோகம். யாரோ ஒரு வழிப்போக்கன் மாதிரி திண்ணையில மகனை உட்காத்தி வைக்க அம்மா மனசு அனுமதி கொடுக்குமா? எவ்வளவோ கெஞ்சி பார்க்கறாங்க. இல்லம்மா நான் இங்கே உட்காந்துக்கிறேன். மகனே நீ சாப்பிட வேணும். இல்லை கொண்டு வாங்க நான் இங்கே சாப்பிட்றேன், கொண்டு வாங்க நான் இங்கே சாப்பிட்றேன் சொல்றார் சிவபிரகாச சுவாமிகள். இந்த அம்மா சாப்பாடு கொண்டு வராங்க.
சாப்பாடு ஒரு தட்டில் வச்சு கொண்டு வராங்க. மகனுக்கு அப்படி உருண்டையா எடுத்து கொடுக்குறாங்க. கையை நீட்டி வாங்குற, வாயில போடுற. இதுக்கு பேர் என்ன? கரம், திருக்கரம்னு சொல்லுவோம். சாப்பாடை எதில் வச்சு சாப்பிடுவோம்? பாத்திரத்தில் வச்சு சாப்பிடுவோம். ஒரு தட்டுல, ஒரு கிண்ணத்துல வச்சு சாப்பிடுவோம். இந்த கரத்தையே ஒரு பாத்திரமாக மாற்றி இந்த பாத்திரத்திலே, கரம் என்கிற பாத்திரத்திலே அன்னை இட்ட உணவை ஏந்தி அதை சாப்பிட்ட காரணத்தினால் கர பாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள். இப்ப புரியுதா? ஒரு 3 கவளம் சாப்பிட்றாராம். அம்மா எத்தனை கவலை கொடுக்குறாங்க? கொடுக்குறாங்க. அம்மா கொடுத்துட்டே இருப்பாங்க. அம்மா கையில எவ்வளவு சாப்பிட்டாலும் உள்ள போயிட்டே இருக்கும். ஏன்னா அது உணவு மட்டுமல்ல, அதுல அன்பு கலந்திருக்கு, பாசம் கலந்திருக்கு, கருணை கலந்திருக்கு. அது எவ்வளவு வேண்டுமானாலும் போய்கொண்டே இருக்கும். மகனாகட்டும், மகளாகட்டும், மருமகளாகட்டும், யாராக இருக்கட்டும், அன்போடு கொடுக்கின்ற எந்த பொருளையும் நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். ஆனா இவர் துறவு நிலைக்கு போயிட்டாரு. எல்லாவற்றையும் விட்டு வெளியில வந்துட்டாரு. குடும்பம்ங்கிற பந்தத்தை விட்டு வெளியில வந்தாச்சு. 3 கவளம் வாங்கினார், சாப்பிட்டார். அம்மா 4வது கவளத்தை எடுத்து போட்ட போன போது, எடுத்து கொடுக்க போது எந்திரிச்சார், நடக்க ஆரம்பிச்சுட்டார். நடக்க ஆரம்பிச்சுட்டார். ஒரு சன்னியாசி வீட்டை விட்டு கிளம்புறப்ப, சரிங்க நான் கிளம்புறேன், உத்தரவு வாங்கிக்கிறேங்க, நான் பார்க்கலாங்க, அப்புறம் பார்க்கலாங்க, வரேங்க வரேங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டா போவாங்க. எல்லாவற்றையும் விட்டு விட்டு போன பிறகு குடும்பத்தில் ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்ல முடியுமா? அந்த துறவு நிலையை ஏற்றுக்கொள்வதற்காக கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் எந்த பதிலையும் கூறாமல், 4வது கவளத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் கால்கள் போன திசையில் நடக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் குடும்பத்தினருக்கு தெரிகிறது, இவன் நம் கையில கிடையாது, இவன் நாம் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான் அப்படிங்கிறது அப்பத்தான் குடும்பத்துக்கு தெரியுதான். ஒரு சன்னியாசிக்கு எந்த விதமான திட்டமிடுதலும் இருக்காது. அடுத்த வேளை சாப்பாடு எங்க சாப்பிடணும் நமக்கு கவலை இருக்கும். மத்தியான சாப்பாடு எங்க, வெளியில வந்துட்டோமே, எந்த ஹோட்டல்ல சாப்பிடலாம் நம்ம யோசிப்போம்.
நம்ம சாயந்தரம் போகணுமே, எதில் போகலாம் வீட்டுக்கு? பஸ்ஸா, ரயிலா, டாக்ஸியில் போகலாமா நம்ம தோணும். ஒரு சன்னியாசி வெளியில நடக்க ஆரம்பிச்சுட்டார்னா சித்தம்போக்கு சிவம்போக்கு, அவர்களுக்கு இலக்கே கிடையாது. எங்கேயான ஒரு திண்ணையை பார்த்தாங்க, மரத்தடியை பார்த்தாங்க, கோசாலையை பார்த்தாங்கன்னா ஒரு துண்டை விரிச்சு படுத்துருவாங்க. வழியில யாரான ஒருத்தர் ஏதான ஒரு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிடுவாங்க. அவர்களுக்கு எதுவுமே இலக்கு கிடையாது. அப்படிதான் கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள். எதுவும் இல்லை அவருக்கு, நடந்து போயிட்டே இருக்க. ஒரு சன்னியாசியை பார்த்தாலே நாம் இனம் கண்டுகொள்ள முடியும். அந்த முகத்தில் இருக்கிற தேஜஸ், எதையும் எதிர்பாராத கண்கள். இந்த கண்களில் எதையும் எதிர்பார்க்காது. சில பேர் கண்ணு தெரியும், இதை கொடுத்தா வாங்கிக்கலாமே, இவங்ககிட்ட இருந்து கிடைச்சா நல்லா இருக்குமே, அந்த கண்ணு ஒரு எதிர்பார்ப்போடு காணப்படும். இவங்க கண்ணில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருக்காது, எதுவும் இல்லாம போயிட்டே இருக்காரு. அங்கங்க இருக்கிற ஜனங்கள் பார்த்து கும்பிடுறாங்க, பக்தர்கள் வணங்குகிறார்கள். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.